கொஞ்சம் இருங்க, நான் முடிச்சிடறேன். அவர் கேட்டா பதில் சொல்ல. ஏன் அவசரப்பட்டீங்க? எந்த மீடியா நீங்க? எந்த யார்?
யாரு வேணாலும் கேட்கலாம்.
இருங்க, நான் பதில் சொல்றேங்க. ஏன் எந்த மீடியான்னு கேட்க கூடாதா?
எந்த மீடியா?
இருங்க, எந்த மீடியான்னு தெரிஞ்சுக்கிட்டு பதில் சொல்றதுல என்ன தப்பு?
இல்ல மீடியா யாரு
கேட்பேன், நான் கேட்பேன்.
வர்றவங்க மீடியாவா தான் வருவாங்க.
மீடியா தான் அவர் மீடியாவான்றதை ஃபர்ஸ்ட் நான் உறுதி செஞ்சுக்கணுங்க. கேட்கலாங்க. இருங்க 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 இருங்க.
மீடியா
இல்ல இருக்கட்டும் சார். சார் அவர் மீடியாவான்னு ஏங்க இருங்க, மீடியாவான்னு தெரிஞ்சுக்கணுங்க நானு.
மீடியா இருந்தாதான்
ஆமா, இல்ல இல்ல நான் தெரிஞ்சுக்கணும். அதை இருங்க பிரதர், நான் தெரிஞ்சுக்கணும் அவர் எந்த மீடியா. இருங்க, எந்த மீடியான்னு தெரிஞ்சுக்கிறதுல என்ன தப்பு சொல்லுங்க. இப்ப நான் என்ன கேட்டேன், உனக்கு பதில் சொல்ல முடியாதுன்னு சொன்னேன்னா?
இல்ல சார்,
இல்ல சார். சார் இப்ப நீங்க எந்த மீடியான்னு கேட்கறதுல என்ன தப்பு
இல்ல ஒரு கொஸ்டின் கேட்டோன்னு உடனே அந்த கொஸ்டின் கேட்கறதுனால தான் நான் கேட்கிறேன்.
சார்? அவர்கிட்ட அவர் கேள்வி கேட்கிறாரு, கொளத்தூர்ல எவ்வளவுங்க ஃபண்டிங் பண்ண கேட்டா அந்த டீட்டெயில் சொல்ல முடியாதுன்னு அரைகுறையா தான் கேள்வி கேட்பேன்னா அப்பதான் சரி இருங்க, கேள்விக்கு போங்க, கேள்விக்கு போங்க. மீடியா எந்த மீடியான்னு கேட்டு பதில் சொல்றதுல தப்பு இல்லை. உனக்கு பதில் சொல்ல முடியாதுன்னு சொன்னேன்னா அப்புறம் என்ன? இருங்க இருங்க, நீங்க கேளுங்க, இருங்க. கேட்டதுனாலதாங்க கேட்கிறேன். அவர் பத்திரிகையாளர் ஏங்க, அவர் பத்திரிகையாளர்னு சந்தேகம் வரதுனால தாங்க கேட்கிறேன், புரிஞ்சுங்க. கேளுங்க.
வரைக்கும் பேசவே இல்லை சார்.
இப்ப இனிமேல் பேசுவாங்க நான் சொல்றேன். இருங்க, பப்ளிக் இருங்க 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 இருங்க. பப்ளிக் பேசுனா எனக்கு என்ன, பேசலன்னா எனக்கு என்ன? எனக்கு எது சரின்னு படுதோ நான் பேசுறேன். பப்ளிக் பேசட்டும், பேசாம போட்டோம்.
இல்ல சார், இப்போ காசா கிராண்ட் இருக்கு, ஒரு வீடு நான் இல்ல ஒரு நிமிஷம், 482.
சார், இதெல்லாம் நீங்க வந்து பாதிக்கப்பட்டிருக்கீங்களா?
பாதிக்கப்பட்டவங்க மட்டும்தான் பேசணுமா?
இல்ல சார், இதெல்லாம் நீங்க பாதிக்கப்பட்டிருக்கீங்க.
சார் ஒரே நிமிஷம் சார்.
ஏங்க பாதிக்கப்பட்டவங்க மட்டும்தான் பேசணுமா? இந்த மாதிரி நான் புலனாய்வு செஞ்சதுல எனக்கு இந்த விவரங்கள் தெரிஞ்சிருக்குன்னு எடுத்து பொது வெளியில வைக்கிறேன். பாதிக்கப்பட்டவங்க தான் வெளியில சொல்லணுமா? நான் ஜி ஸ்கொயர்ல 1 கோடி ரூபாய் கொடுத்து பிளாட் வாங்கினாலுமே நான் இருக்கேன்.
இல்ல சார், அப்படி இல்ல சார். காசா கிராண்ட் 482 வீட்டுல சார் நாகூர்ல. அது அந்த இடமே வந்து தப்பான இடம், கவர்மெண்ட் இடம் சொன்னாங்க. எல்லாருமே ரோடு வந்து பிரச்சனை பண்ணாங்க. அதை பத்தி ஒண்ணு கூட பேசவே இல்லை. இது மட்டும்
நான் அந்த விஷயம் என்னன்றதை விசாரிக்கல பிரதர். காசா கிராண்டை நான் விசாரிச்சு கம்ப்ளீட் டீடைல்ஸ் எடுக்காம நான் எந்த விஷயத்தையும் தொடர்றது கிடையாது. காசு
எல்லாமே அப்டேட்டா இருக்குங்க, அது மட்டும் பேசல.
அது பண்ணல நாளைக்கு.
இப்ப நீங்க பேசுறது பப்ளிக் வந்து ஏமாறுறாங்க அவங்க பப்ளிக் ஏமாந்துட்டாங்க ஆல்ரெடி. அதை பத்தி ஒரு வார்த்தை கூட பேசவே இல்லை.
ஆமா ஏங்க அது என்ன விவரம்ன்றதை விசாரிச்சுட்டு அதுக்கப்புறம் பேசுறேங்க. ஏன் எல்லா விஷயத்தையும் நான் ஒருத்தன் தான் பேசணுமா? ஜேர்னலிஸ்ட்னு சொன்னீங்க, நீங்க போய் காசா கிராண்டா ஸ்டோரி பண்ணுங்க.
இது மட்டும் பேசுறீங்க, அது மட்டும் ஏன்
இல்லைங்க, ஏன் நீங்க ஜேர்னலிஸ்ட் தானே?
மக்களுக்கு ஒருத்தர் உதவி பண்ணணும்னு வந்துட்டா எல்லாத்தையும் பத்தி பேசணும் சார்.
எனக்கு எது பிடிக்கும் இஷ்டமோ அதான் பேசுவேன், புரியுதா?
அப்ப உங்களுக்கு ஜீஸ்வரோட தனிப்பட்ட விஷயம்.
தனிப்பட்ட விஷயம் இருக்குன்னு நினைச்சுக்குங்க. ஏங்க
அப்ப நீங்க சொல்றது எல்லாமே அசிங்கமா தான் சார் இருக்கு.
அது நீங்க அசியம் பண்ணிக்கங்க பாஸ்.
இது எனக்கு சந்தேகம்ன்றீங்க, இது எனக்கு இஷ்டம், G Square மேல பேசுறது இஷ்டம். அப்ப பப்ளிக்காக ஏன் பேசுறீங்க? உங்களுக்காக பேசலாம்ல.
சரி, எனக்கா பேசுறேன்னு வச்சுங்க. நான் பேசுறது டாக்குமெண்ட் எவிடன்ஸ் இருக்கு.
சிம்பிள் சார். அப்படி சொல்லிட்டு நாங்க எல்லாத்துக்கும் நிக்க தேவையில்லை.
சரி
நீங்க சொல்றது இல்ல சார், நீங்க பேசுங்க.
கிளம்புங்க
ஃபுல்லா பேசிட்டே இருக்கோம். உண்மையை பப்ளிக் காட்டுங்க.
பாஸ். கேள்வி கேட்டீங்கல்ல, மத்தவங்க கேட்பாங்க, நிறுத்துங்க. கேள்வி இருந்தா கேளுங்க. இதை ஏன் பேசல அதை ஏன் பேசலன்றது கேள்வி இல்லை. நான் ஒரு குற்றச்சாட்டை எடுத்து வைத்திருக்கிறேன். இதுல என்ன சந்தேகமோ அதை கேளுங்க. காசா கிராண்டா ஏன் பேசல, இதை பேசலன்னா நீங்க போய் காசா கிராண்டாக்கு ஸ்டோரி பண்ணுங்க. சார் நீங்க சொல்லுங்க.